ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவன் தந்த நல்ல சிலாக்கியத்திற்காக சர்வவல்லமையுள்ள தேவனை நான் துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். கடந்து வந்த ஒவ்வொருவரையும் கர்த்தர் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
நாம் வாசித்த சங்கீதம் 11லே 5வது வசனத்தை நாம் வாசிப்போம்.
கர்த்தர் நீதிமானை சோதித்தறிகிறார்.
கர்த்தர் நீதிமானை சோதித்தறிகிறார்.
துன்மார்க்கனையும் கொடுமையில் பிரியமுள்ளவனையும் அவருடைய உள்ளம் வெறுக்கிறது.
துன்மார்க்கனையும் கொடுமையில் பிரியமுள்ளவனையும் அவருடைய உள்ளம் வெறுக்கிறது. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த ஸ்தோத்திரம் மதிய வேளையிலே கடந்து வந்திருக்கிற எல்லா விசுவாச பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் உங்களோடு கூட இடைபடுகிற அல்லது பேசுகிற காரியம் என்னவென்று சொன்னால், கர்த்தர் நீதிமானை சோதித்தறிகிறார். நீதிமான் என்றால் யார் அப்படின்னா, இயேசுவின் ரத்தத்தாலே கழுவப்பட்டவர்கள் நீதிமான்கள்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
இயேசுவின் ரத்தத்தாலே கழுவப்பட்டவர்கள் நீதிமான்கள். ஆமென்.
ஆமென்.
யாரெல்லாம் இயேசப்பாவுடைய ரத்தத்தாலே கழுவி சுத்திகரிக்கப்பட்டிருக்காங்களோ அவர்களை நீதிமான்களாக்கி இருக்கிறார். அல்லேலூயா. அல்லாமல் இந்த உலகத்திலே நான் நீதிமான் என்று சொல்லுவதற்கு ஒருவருக்கும் யோக்கியதையோ அருகதையோ தகுதியோ அல்ல. ஆண்டவர் கிருபையாய் யாரெல்லாம் அவர்களை ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ, இயேசுவை ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ, அவருடைய சன்னிதானத்தில் வந்து அவருடைய பிள்ளையாகிறார்களோ, அவருடைய மகனாக மகளாக ஆகிறார்களோ, அவர்களுக்கு ஒரு அதிகாரத்தையும் ஒரு ஸ்தோத்திரம் ஒரு மிகப்பெரிய பதவியையும் ஒரு தகுதியையும் ஆண்டவர் கொடுக்கிறது தான் என்னது? நீதிமான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ பாருங்க, கர்த்தர் நீதிமானை சோதித்தறிகிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
பாருங்க, வேதத்துல நிறைய பேரை ஆண்டவர் சோதிச்சார். மிகவும் குறிப்பாக நீதிமானை ஆண்டவர் சோதித்தார். பாருங்க, ஸ்தோத்திரம். நோவா இந்த உலகத்திலே நீதிமானாய் இருந்தார். அல்லேலூயா. நோவா நீதிமானாய் இருந்தார். ஏனோக்கு நீதிமானாய் இருந்தார். யோபு நீதிமானாய் இருந்தார். ஆபிரகாம் நீதிமானாய் இருந்தார். தானியேல் நீதிமானாய் இருந்தார். அல்லேலூயா. நான் சொல்லப்பட்ட இவர்கள் எல்லாரும் பழைய ஏற்பாட்டிலே நீதிமான்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் பாருங்க, இவங்க எல்லாத்துக்குமே சில சோதனைகள் வந்துச்சு. அல்லேலூயா.
அல்லேலூயா.
Hallelujah.
எல்லாருக்கும் சில சோதனைகள் வந்துச்சு. அது எல்லாம் எதற்காக என்று சொன்னால், இவர்கள் ஸ்தோத்திரம் புடமிடப்படுவதற்கும், இன்னும் கொஞ்சம் ஆண்டவரோடு கூட நெருங்கி சேர்வதற்கும், ஆண்டவரோடு கூட இடைபடுவதற்கும், உறவாடுவதற்கும், அவரோடு கூட பங்கு வைப்பதற்கும், அவருக்கென்று பிரயோஜனப்படுவதற்கும், அவருக்கென்று கனி கொடுப்பதற்கும், அவருக்கென்று சாட்சியாய் வாழ்வதற்காகவே கர்த்தர் அவர்களை சோதித்தார். அல்லேலூயா. பாருங்க, நோவா அக்கிரமம் பெருகிக் கொண்டிருக்கிறது, பாவம் பெருகிக் கொண்டிருக்கிறது. அப்பேற்பட்ட அந்த சூழ்நிலையிலே அவனுக்கு மாத்திரம் கிருபையை கொடுத்து என்ன செய்றாரு? சுவிசேஷத்தை, நீதியை என்ன செஞ்சார்? 120 வருஷம் எல்லா ஜனங்களுக்கும் பிரசங்கித்தார். ஆனா கேட்கிற ஜனங்கள் எல்லாரும் இவனை நகைத்தார்கள், கேலி செய்தார்கள், பரிகாசம் செய்தார்கள். ஆனால் இவன் பொருட்படுத்தவில்லை. நீதியை பிரசங்கித்துக் கொண்டே இருந்தான். ஆனால் கர்த்தர் நிச்சயித்த அந்த அழிவின் அந்த நாட்கள் வரும்போது அவனும் அவனுடைய குடும்பம் மாத்திரம் அந்த கிருபையினாலே காக்கப்பட்டது. அல்லேலூயா.
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
பாருங்க, அவன் நீதிமானாய் இருந்தபடினாலே கர்த்தர் அவனுக்கு கிருபையை காண்பித்தார். அந்த கிருபை நிமித்தமாய் அவனும் அவன் குடும்பமும் காக்கப்பட்டது. அல்லேலூயா.
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
பாருங்க, அது நிமித்தமாய் அழிவெல்லாம் முடிஞ்ச பிறகு மீண்டும் தண்ணி எல்லாம் வத்தின பிறகு ஸ்தோத்திரம், பேழை அரராத் மலையிலே நின்ற போது இவர்கள் கீழே இறங்கி கடந்து வந்து பலிபீடம் கட்டி ஆண்டவரை துதிக்கவும் ஆண்டவரை சேவிக்கவும் அவரை ஆராதிக்கவும் தொடங்குகிறார்கள். அல்லேலூயா.
Hallelujah.
அப்ப பெரிய ஒரு அழிவில் இருந்து வந்தபோது, பெரிய அழிவு என்கிற சோதனையில் இருந்து நோவாவையும் அவன் குடும்பத்தையும் ஆண்டவர் என்ன செஞ்சாரு? காப்பாற்றினார். காரணம், அவன் நீதிமானாய் இருந்தபடினாலே. அல்லேலூயா. நீதிமான் என்று சொன்னால் உலகத்திலே எல்லாருக்கும் முன்பாக ஸ்தோத்திரம், தேவன் மீது உள்ள பற்றுதலை அல்லது தேவன் மீது இருக்கிற பக்தி வைராக்கியத்தை, அவர் மீது உள்ளதான ஸ்தோத்திரம் அன்பை, ஸ்தோத்திரம் பக்தி வைராக்கியத்தை உலக ஜனங்கள் மத்தியிலே பக்தி வைராக்கியத்தை காண்பிக்கிறவன் நீதிமான்.
Hallelujah. ஸ்தோத்திரம்.
அதை ஜெப ரீதியாக, ஆராதனை ரீதியாக, வசன ரீதியாக, ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற ரீதியாக பக்தி வைராக்கியத்தை நோவா என்ன செஞ்சாரு? உலக ஜனங்கள் மத்தியிலே காண்பித்தார். தன் நீதியை பிரசங்கிக்கவும் கிரியைகளிலே வெளிப்படவும் நோவா செய்தார். ஆனபடினாலே அவனுக்கு வந்த சோதனையிலே அவனை மாத்திரமல்ல அவன் குடும்பத்தையும் ஆண்டவர் செய்தாருங்க, ஸ்தோத்திரம், காப்பாற்றினார். அவனுக்கு மிகப்பெரிய சோதனை வந்துச்சு. எல்லாருக்கும் வந்தது போல அவனுக்கு வந்துச்சு. ஆனால் அவனுக்கு கிருபை கிடைத்தது. அவன் நீதிமானா இருந்தபடினாலே அந்த சோதனையிலிருந்து ஆண்டவர் அவனையும் அவன் குடும்பத்தையும் காப்பாற்றினார். அல்லேலூயா.
Hallelujah.
ஸ்தோத்திரம். பாருங்க, ஸ்தோத்திரம். ஏனோக்கு ஏனோக்கு தேவனோடு கூட சஞ்சரிக்கிறவன், எலியாவும் தேவனோடு கூட சஞ்சரிக்கிறவன். அல்லேலூயா.
Hallelujah.
ஆனா நம்மை போல பாடுள்ள மனுஷன் என்று வேதம் சொல்லுகிறது எலியாவை குறித்து. இவங்க எல்லாம் நீதிமான். ஆனா இவர்களை இவருடைய வாழ்க்கையிலே இவர்களுக்கும் குடும்பம் இருக்கிறது, மனைவி இருக்கிறாங்க, பிள்ளைகள் இருக்கிறாங்க. நம்மை போல உலகத்திலே பிரச்சனைகள், உபத்திரவங்கள், பாடுகள், கஷ்டங்கள், நிந்தைகள், அவமானங்கள், தலைகுனிவுகள், பல போராட்டங்கள் வருகிறது. மாம்சீக ரீதியாக நிறைய சத்துருக்கள் எழுப்பி வருகிறாங்க. ஆனால் இவர்கள் தேவனோடு கூட ஐக்கியம் வைத்திருந்தபடியால், தேவனோடு கூட சஞ்சரித்துக் கொண்டிருந்தபடியால், தேவனோடு சஞ்சரிக்கிறது அப்படின்னா அவர் கூடவே இருக்கிறது, பல வருஷங்கள் அவரோடு கூடவே இருக்கிறது.